இவங்க யாருன்னு தெரியுதா? கனி முத்தம் தான் ஒரு படத்துல ஹீரோனே நடிச்சாங்களே, அவங்க தான்டா இவங்க.
ஆடா ஆமாண்டா, ஆமா அவங்களே தான். விடாம புடி, வா போலாம்.
ஏய் என்ன மேன், யார் நீங்க? என்னமோ மோப்பம் பிடிக்கிற நாய் மாதிரி என்னைய சுத்திட்டு வந்திருக்கேன்.
மேடம், மோப்பம் பிடிக்கிற நாயினா எங்களை பத்தி சொன்னீங்க, கொஞ்சம் போலீஸ் நாயினா சொல்லுங்களேன், எங்களுக்கு கொஞ்சம் கௌரவமா இருக்கும்.
மேடம், இதுல ஒரு கையெழுத்து.
என்ன மேன், நான் எதை கையெழுத்து போடணும்?
மேடம் மேடம் முத்தம் தான் ஒரு படத்துல ஒரு டூ எட்டு பாட்டு ஆடி இருப்பீங்களே, ஆடே அப்பா அட்டா ஆசை, அந்த நயன்தாராவும் சம்பந்தமே தோத்து போயிட்டாங்க மேடம், தோத்து போயிட்டாங்க.
என்ன என்ன என்னை பார்த்தா நடிகை மாதிரியே தெரியுது?
தெரியுது, எல்லாம் தெரியுது. அதுவும் அந்த தண்ணியில நீந்தி வரும்போது ஐயோ உங்களை வீட்டுக்கே வந்து பாராட்டிடலான்னு இருந்தேன். ஆனா அந்த சப்ப மூக்கன் கூர்கா என்னை விடவே இல்லை மேடம். இருந்தாலும் நீங்க அந்த கருவாட்டு கடை வச்சிருந்த போது இன்னும் கொஞ்சம் பியூட்டியா இருந்தீங்க.
கருவாட்டு கடையா?
ஆடாடே பைத்தியக்காரா, இவங்களை வாந்தி எடுக்கிற மாதிரி செஞ்சிட்டியாடா, போடாடே.
அந்த படத்துல அந்த ஸ்விம்மிங் டெஸ்ட்ல வரும்போது ஐயோ அந்த வாழைப்பழத்தோடு வச்ச மாதிரி அவ்வளோ வெள்ளை மேடம்.
இந்த மேன், நான் ஒன்றும் நடிகை இல்லை, நான் காலேஜில் படிக்கிற பொண்ணு.
ஏ பாய், என்னடா பொண்ணுகிட்ட கலாட்டா? இன்னைக்கு ஆப்பு ஃபுல்லாயிருச்சா?
புள்ளுமில்ல ஆப்பமில்ல தலைவரே. டைரக்டர் சார், இவங்க சினிமா நடிகை தானே?
இங்க பார்க்கலாம். ஆஹா ஆஹா, நடிகைக்கு உண்டான எல்லா அம்சமும் எடுப்பா இருக்கு.
சார் சார் நீங்க சினிமா டைரக்டரா? என்ன படம் எடுத்திருக்கேன்?
இப்ப எடுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கேன். இன்னும் கதாநாயகி செலெக்ஷன் தான் முடியல.
சார் சார் என்னை பார்த்தா எல்லாம் எடுப்பா இருக்குன்னு சொல்றேலே, என்னையே நீங்க சினிமாவில் நடிக்க வச்சிருங்க சார்.
ஐயா, அப்ப நீ ஹீரோயின் இல்லையா? ஆடாடே, இந்த அம்மா ஹீரோயின் இல்லையாம்டா?
இன்னும் ஆகலைன்னு கண்டுட்டீங்களா? இனிமே நான் இவங்கள ஆக வைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க.
சார் சார் இங்கே பாருங்க சார், நீங்கள் பெரிய டைரக்டர், என்னை ஒரு நடிகை ஆக்கிடுங்க சார். ஆமாம், உங்கள் பேர் என்ன? நீங்கள் என்ன படம் எடுக்க போறேன்?
இந்த சினிமா உலகத்திலேயே எத்தனையோ ராஜா டைரக்டர் இருந்தார்கள். அத்தனை டைரக்டர் மிஞ்ச போகிற டைரக்டர் இந்த ராஜராஜன். ஆமாம், ஷூட்டிங் எப்பன்னு தானே கேட்டேன்.
ஆமாம்,
நீ ரெடின்னா இப்பயே ஆரம்பிச்சிடலாம்.
அப்போ நாளைக்கே ஆரம்பிச்சிடலாமா?
ஏன் இந்த பற பறக்கிற? ஏன் இந்த பற பறக்கிற? உன்னை சீக்கிரம் ஷூட்டிங் எடுத்து முன்னுக்கு கொண்டு வந்துடுறேன். ஆமாம், உன் பேஸ் ரொம்ப கரெக்டாக இருக்குது. நம்ம கேமராவுக்கு எடுப்பாக இருக்கும். இன்னும் வாய்ஸ் டெஸ்ட் பார்க்கணும். பார்க்க வேண்டிய டெஸ்டெல்லாம் நிறையா இருக்குது. ஆமாம், உன் பேர் என்ன?
ஆ, ராஜம், ராஜா தீன் கூப்பிடுவா.
என் ஆஃபீஸு கோடம்பாக்கத்தில் இருக்குது. இந்தா விசிட்டிங் கார்டு. ஆமாம், நான் இப்போ எடுக்க போகிற படம் எல்லாமே முழுக்க முழுக்க அவுட்டோர் ஷூட்டிங் தான். உன்னை ஷூட்டிங் எடுத்து ஜனாதிபதிகிட்ட விருது வாங்குற அளவுக்கு முன்னுக்கு கொண்டு வந்துடுறேன்.
ஐயோ சார், உங்களை என்ன வாழ்நாள மறக்கவே மாட்டேன் சார்.
ரெண்டு படத்தில் நடித்தா இவன் யார் என்னங்கிறது நடிகர் நடிகைகளோட பழக்கம் தானே. சரி வா, என் காரிலேயே கூட்டிகிட்டு போயிடுறேன்.
ஐயோ, நாலு பேர் பார்த்தா தப்பா நினைப்பா.
இப்படி வெக்கப்பட்டீங்கன்னா நடிகையாகவே முடியாது. டைரக்டர் டைரக்டர் தொடலாம் தெடவலாம், அதுக்கு தான் நான் டைரக்டர் ஆகிறது. சரி வா போகலாம்.
சரி வாங்க சார், போலாம்.